இன்றைக்கி நம்ம எறா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். iralbriyani செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு எறாவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்படி மஞ்சத்தூள் போட்டு நல்லா அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த எறா ஸ்மெல்லு வராது. நல்லா ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4 times 5 times wash பண்ணிவிட்டு இந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கொஞ்சோண்டு சில்லி பவுடரு அதில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் தனியாத்தூள், இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது கொஞ்சம் நேரம் ஊறணும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்படியே போட்டால் எறாவை வந்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கணும். ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இப்படி போட்டால் அந்த இதில் உள்ள கிரேவிலாம் அதில் இறங்கி நல்லாயிருக்கும் பிரியாணி. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் இது நல்லா ஊறட்டும். 2 மினிட்ஸ் போதும், நல்லா ஊறட்டும் அந்த மசாலா அதுக்குன்னு. இப்போ பிரியாணிக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். பிரியாணிக்கு நான் பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் எடுத்து ப்ளீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, பச்சை மிளகா, புதினா தழை, கருவேப்பிலை, இலை, பட்டை, லவங்கம் அது எல்லாமே. இப்போது குக்கரில் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நெய் வந்து கொஞ்சோண்டு போட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை இலை, பட்டை, அந்த லவங்கம், அந்த அன்னாசிப்பூ எல்லாமே சேர்த்துடணும். அடுத்தது அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அந்த இலைலாம் நல்லா பொரியணும். அது நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம பச்சை மிளகாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 கீறிக்கோங்க. பச்சை மிளகாவை நல்லா கீறிக்கணும். கீறி அதை ஆட் பண்ணிக்கோங்க. அந்த பச்சை மிளகாய் நல்லா பொரியணும், இல்லைன்னா ஒரு மாதிரி பச்சையாக இருக்கும். நல்லா அது வந்து பொரியணும் அந்த எண்ணெயில். அடுத்தது வெங்காயம். நான் வந்து 3 வெங்காயம் அதில் சேர்த்துருக்கேன். 2 டம்ளர் அரிசிக்கு 3 வெங்காயம் நான் போட்டிருக்கேன். 3 வெங்காயம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொரிஞ்சு ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வந்துருச்சு. இப்போது நம்ம அடுத்தது தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகிற அளவுக்கு. இப்போது கருவேப்பிலை, புதினா இதை நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் இல்லை இந்த கிரேவி லெவலுக்கு வரணும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா இந்த பதத்துக்கு வரணும். இப்போ நம்ம அந்த எண்ணெய் நல்லா மேலே மிதந்து வர அளவுக்கு அதை நல்லா கிளறி விடுங்க. எண்ணெய் இப்போ மிதந்து வந்துருச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க.
சில்லி பவுடர் ஆட் பண்ணி திரும்பவும் நல்லா கிளறி விட்டுங்க. அந்த சில்லி பவுடர் ஸ்மெல்லும் போகணும். இப்போ அடுத்து நம்ம அந்த ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த எறாவை எடுத்துக்கலாம். நல்லா இந்த பதத்துக்கு வந்துருச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா கிரேவி மாதிரி வந்துருச்சு. வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் மிக்ஸ் ஆகி இப்போ அடுத்தது எறாவை அதில் ஆட் பண்ணிடலாம். எறா நல்லா ஆட் பண்ணிக்க, ஏன்னா நல்லா ஊறிடுச்சு, ஸ்மெல்லு நல்லா வருது. இப்படி நல்லா அது நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த கிரேவியில் வந்து இந்த எறாவும் நல்லா மிக்ஸ் ஆகி நம்ம தண்ணி இடலாம். தண்ணி எப்படின்னா நான் 2 கிளாஸ் அரிசி ஊற வச்சேன். அதுக்கு வந்து நான் 3 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா ஆஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. நான் 2 கிளாஸ் அரிசிக்கு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றினேன். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை அதில் போட்டுடலாம். இப்படி சுற்றி போடுங்க. ஏன்னா ஒரே பக்கம் போட்டால் அடியில் பிடிச்சிக்கும், இல்லைன்னா ஒரு சரியாக வேகாது. நான் ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே அரிசியை ஊற வச்சுட்டேன். 2 கிளாஸ் அரிசி எடுத்தால் அதுக்கு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றினா போதும். அரிசி நல்லா போட்டாச்சு. இப்போ அடுத்தது நம்ம திரும்பவும் போய் வெங்காயம் தக்காளி எறா அரிசி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. உள்ள நல்லா சுற்றி கிளறி விடுங்க. ஏன்னா அடி பிடிக்காது. அப்போ தான் நல்லா கிளறி விடுங்க. எறா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகியிருக்கணும். கலரே கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். விசில் வச்சிடலாம். ஒரு விசில் அடித்தா போதும். ஏன்னா அது பாஸ்மதி ரைஸ் தான். ஸோ ஒரு விசில் போதும். ஸோ ஒரு விசில் அடிச்சாச்சு. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். இந்த பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள்.